I know you want it.
Natpiddimunai Vivekananda விளையாட்டுக் கழகத்தினால் நடத்தப்படும் மூத்த உறுப்பினர்களுக்கான மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி. அணிக்கு 11 பேர் கொண்ட அதிரடி சமர். இச்சுற்றுப் போட்டிக்கு களமிறங்கும் அணிகளும் அனுசரணையாளர்களும். கமலநாதன் தலைமையில் ரகன் ரயர், இவரென்னும் தலைமையில் ஃபயர் போரியர், சுவேந்திரகுமார் தலைமையில் லெவல் லீடர், சிவா வடிவேல் தலைமையில் நிலா சூப்பர் கிங், கனகராஜா தலைமையில் ஸ்டார் கிங். வெல்லப் போவது யார்? வெற்றி கிண்ணம் யாருக்கு? வாருங்கள் நற்பிட்டிமுனை பொது மைதானத்திற்கு. அழைக்கின்றனர் விவேகானந்தா விளையாட்டுக் கழகத்தினர்.